அருள்மிகு விருந்தீஸ்வர சுவாமி திருக்கோயில் கோவை மாவட்டம் vadamadurai Mettupalayam main road Thudiyalur அருகே துடியலூரிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இத்திருக்கோயில் அமையப்பெற்றுள்ளது. இத்திருக்கோயில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு சுவாமியும் அம்பாளும் முருங்கை இலையிலே விருந்து படைத்து அளித்ததினால் விருந்தீஸ்வரர் என சுந்தரமூர்த்தி நாயனார் பாடல் பெற்றதாக கல்வெட்டுக்கள் கூறுகிறது. இத்திருக்கோயிலுக்கு திருத்துருசியம்பதி புராணம் என்னும் தலவரலாறு புத்தகம் உள்ளது. அவிநாசிலிங்கேஸ்வரர் கோவிலிருந்து திருவஞ்சிக்களம் செல்லும் வழியிலே சுந்தரமூர்த்தி நாயனார் இங்கு சுயம்புவாக வீட்டிற்கும் சிவபெருமானை தன்னுடைய சிவனடியார்களோடு வந்திருந்து ரொம்ப பசியின் காரணமாக சிவபெருமானை வேண்டும் பொழுது சுவாமியும் அம்பாளும் முருங்கை இலையிலே விருந்து படைத்து சுந்தரமூர்த்தி நாயனார் பசியாறச் செய்ததினால் விருந்தீஸ்வரர் என அவர் போற்றி பாடியதாக kalvettu மற்றும் தலபுராணம் மூலமாக நாம் அறிய வருகிறோம். இத்திருக்கோயில் சுமார் 1300 வருடத்திற்கு மேலே ஆகிறதாக கல்வெட்டுக்கள் மூலமாக அறியப்படுகிறது. இத்திருக்கோயில் 7 கல்வெட்டுகள் உடையது. இத்திருக்கோயிலிலே விருந்தீஸ்வரர் சுயம்புலிங்கமாக காட்சியளித்ததாலும் இத்திருக்கோயிலிலே ஸ்தல விருட்சம் வடமுருங்கை என்னும் ஸ்தல விருட்சத்தை கொண்டுள்ளதாலும் சிவதீர்த்தம் என்னும் தீர்த்தத்தாலும் இத்திருக்கோயில் போற்றி புகழப்படுகிறது. இத்திருக்கோயிலிலே சிவபெருமானுக்குரிய அனைத்து விசேஷங்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. முக்கியமாக மகா சிவராத்திரி, அன்னாபிஷேகம், ஆருத்ரா தரிசனம் போன்ற விசேஷங்களும், முருகப்பெருமானுக்கு தைப்பூசம், கந்த சஷ்டி, வைகாசி விசாகம் போன்ற திருவிழாக்களும், அம்பாளுக்கு ஆடி வெள்ளிக்கிழமை போன்ற திருவிழாக்களும், லட்சுமி நாராயண பெருமாள் இங்கு மகாலட்சுமியை தன்னுடைய மடியிலே கிடத்தியவாறு அமர்ந்துள்ளார். இது மிகவும் சிறப்பானதாகும். கணவன் மனைவிகளுக்குடைய கருத்து வேறுபாடுகள் ஏதாவது ஏற்பட்டிருப்பின் இருவரும் மன அமைதிக்காக ஒன்று சேருவதற்காக இப்பெருமாளை வழிபட்டால் விசேஷம் என புராணங்கள் மூலியமாக அறிய வருகிறது. இத்திருக்கோயிலிலே அனைத்து பரிவாரத்துடன் கூடிய சிவாலயம் முழுமையாக அமையப்பெற்றுள்ளது. தினசரி அன்னதானம் அரசு மூலியமாக நடந்து கொண்டிருக்கிறது. இது விருந்தீஸ்வரருக்கு உரிய ஒரு விருந்துதலுக்குரிய போற்றத்தக்க நிகழ்வாகும். இத்திருக்கோயிலே வேண்டியதை சிவபெருமான் தருவதாக பல வகையான புராணங்கள் மூலமாகவும் கதைகள் மூலமாகவும் நாம் அறியப்பெறுகிறோம். திருத்துருசிமுறை புராணம் என்னும் தலவரலாறு புத்தகத்திலே பாடல்களும் அதற்குரிய பொருள்களும் அமைந்துள்ளது. இத்திருக்கோயில் விக்ரம சோழ ராஜா காலத்தில் கட்டப்பட்டதாக kalvettu மூலமாக அறிய வருகிறோம். கல்வெட்டுக்கள் மூலமாக இதனுடைய முந்தைய மானிய பூமிகள் மற்றும் ராஜாக்கள் இறை வழிபாட்டுக்காக ஒதுக்கப்பட்ட கொடைகள் ஆகியவற்றை தொல்லியல் துறை மூலமாக நாம் அறிய வருகிறோம். இத்திருக்கோயிலே விநாயகப் பெருமான், சிவபெருமான், நடராஜர் மற்றும் முருகப்பெருமான், விஸ்வநாயகி அம்பாள், லட்சுமி நாராயண பெருமாள், நவகிரகம், காலபைரவர், சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து பரிவாரங்களோடு சுவாமி எழுந்தருளியுள்ளார். நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த முருங்கை மரம் மிகவும் விசேஷமாக அமைந்துள்ளது. இந்த முருங்கை மரத்து அடியிலே சிவபெருமான் சுயம்பாக தோன்றியுள்ளதாக கல்வெட்டுக்களும் மற்றும் வரலாறு மூலமாக அறிய வருகிறோம். இந்த மரத்தில் இருக்கக்கூடிய முருங்கைக்கீரையை சுவாமிக்கு நிவேதனம் செய்து குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்காக அந்த அமுது சாமிக்கு நைவேத்தியம் செய்யப்பட்ட அமுதை கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த காரியங்கள் நிறைவேறுவதாக பக்தர்கள் கோரிக்கைக்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். 4 யுகங்களிலே வழிபாடு செய்ததாக தலவரலாறு மூலம் அறிய வருகிறது. முதல் யுகத்திலே விநாயகப் பெருமானும், இரண்டாவது யுகத்திலே அகஸ்திய முனிவரும், மூன்றாவது யுகத்திலே கந்தமா முனிவரும், நான்காவது யுகத்திலே சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து வழிபட்டதாக தலவரலாறு மூலமாக பாடல்கள் மூலமாகவும் அறிய வருகிறது. இத்திருக்கோயிலில் சுரங்க வழிப்பாதை அமைப்பெற்று அருகிலே ஒரு 3 கிலோமீட்டர் பக்கத்திலே இடிகரை வில்லீஸ்வரர் சுவாமி திருக்கோயில் அமைஞ்சது. அது மன்னர் காலத்திலே இருந்து அந்த கோயில் அமைந்துள்ளது. அதற்கு பிறகு அதைத் தொடர்ந்து ஒரே நேர்கோட்டிலே ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவிலே காலகாலேஸ்வரர் கோயில் கோயிலிப்பாளையம் அமைந்துள்ளது. இந்த மூன்றுமே மன்னர் காலத்திலே கட்டப்பட்ட திருக்கோயில்கள் ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ளதாக செய்திகள் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது.